ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜனவரி 31. பரமாத்மாவை ஏன் நினைவு செய்ய வேண்டும்? பரமாத்மா சர்வ வல்லமை உடையவராக இருப்பதாலும் சர்வ வல்லமை உடைய ராஜ்யம் கொடுப்பதாலும். சத்யுகத்தில் சுகம் இருக்கிறது, அது எப்படி கிடைக்கிறது? சிவனை நினைவு செய்வதன் மூலம். ஈஸ்வரன் தேவதை உடலையும் மனித உடலையும் ஏன் எடுப்பது இல்லை? அவர் பிறப்பு இறப்பில் வருவதில்லை என்பதால். சூட்சும சரீரத்தை எதன் மூலம் பார்க்க முடியும்? திவ்ய திருஷ்டியின் மூலம். ஃபரிஸ்தாக்கள் எதற்காக இருக்கிறார்கள்? சாட்சாத்காரம் செய்விப்பதற்காக. மனிதர்களுக்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்களுக்கு அவரவர்களின் புருவ மத்தி ஆத்மாவிற்கு சிம்மாசனமாக உள்ளது. பரமாத்மாவிற்கு சங்கம யுகத்தில் பிரம்மாவின் புருவ மத்தி அவருக்கும் பரமாத்மாவிற்கும் சிம்மாசனமாக உள்ளது. ஆத்மாவில் நல்ல கெட்ட சம்ஸ்காரம் இருப்பதால் தான் கர்மத்தின் பலன் என்று கூறப்படுகிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இந்த உலகில் விகாரத்தின் முட்கள் நிறைந்து இருப்பதால் முட்கள் நிறைந்த காடு என கூறப்படுகிறது. நன்றி. ஓம் சாந்தி.